இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் மே மாத ராசி பலன் முதல்ல எல்லா ராசிக்கும் எப்படி மாறப்போகுதுன்றதை பார்த்துட்டு ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மகர ராசியில் திருவோண நட்சத்திரத்துடன் தொடங்குது. குரு மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. மே பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மீன ராசியிலும் மேஷ ராசியிலும் புதன் பெயர்ச்சியாகிறாரு. செவ்வாய் அந்த மாதம் முழுவதும் மீன ராசியிலேயே இருக்கிறாரு. மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சு குரு பகவானோடு சேர்றாங்க. மீன ராசியில ராகுவும் கன்னி ராசியில கேதுவும் இருக்கிறாங்க. சனி இந்த மாதத்துல கும்பராசியில தனியாகவே இருக்கிறாரு. உங்க ராசிக்கு சாதகமான வியாழன் இருக்கிறவங்க மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பெரிய அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. இப்போ இதை வச்சு கணிச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசிக்காக பார்த்துட்டே வந்துடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இந்த பதிவில் மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்றத பார்த்துடலாம். இந்த மாதம் நீங்கள் வணிகர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வணிகம் செய்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்குது. வியாபாரத்தில் வலுவான வளர்ச்சி இருக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் முன்னாடி இருந்ததெல்லாம் உங்களுக்கு சரியாயிருது. முன்னேற்ற பாதையில் நீங்கள் முன்னேறுவீங்க. உங்கள் சமூகத்தில் செல்வாக்கு மிக்க மற்றும் மரியாதைக்குரிய நபர்களின் ஆதரவு இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட ஒத்துழைப்புடன் வியாபாரத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். புதிய நபர்களை உங்களுடன் சேர்த்துக்கொள்ள முயற்சி செய்வீங்க. அது வணிகத்திற்கு சாதகமான நேரத்தை கொண்டு வந்து சேர்க்கும். சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் அஞ்சாவது வீட்டில் செல்வாக்கு செலுத்துகிறாங்க. மேலும் இது புத்திசாலித்தனத்தின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் புத்திசாலித்தனம் தலைப்புகள் பற்றிய புதிய புரிதலுடன் வளரும். மேலும் பாடங்களை ஒரே நேரத்தில் படித்து புரிஞ்சு கொள்ளும் திறன் ஏற்படும். ஜாதகக்காரர்களின் அறிவை மேலும் அதிகரிக்க செய்யும். கேது நான்காம் வீட்டில் தங்கி ராகு, செவ்வாய், புதன் பத்தாம் வீட்டில் அமர்றாங்க. குடும்ப வாழ்க்கையில் அலைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களிடையே நல்லிணக்கம் குறையும். பரஸ்பர நல்லிணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காம உங்கள் தனிப்பட்ட கருத்துக்களில் ஒட்டி கொள்வதால் குடும்ப அமைதிக்கு இடையூறு ஏற்படுது. அன்பான கிரகமான சுக்கிரன் அஞ்சாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கனால பதினொன்றாம் வீட்டில் இருப்பதனால ஆசைகள் வலுப்பெறும். குரு மற்றும் சூரியனின் தாக்கத்தினால வாழ்க்கை துணையிடையே ஈகோ மோதல் ஏற்படுது. ஆனால் கிரகங்களின் அருள் உங்கள் வாழ்க்கையில் காதல் திருமணத்தை உறுதி செய்யுது. நீங்கள் ஏற்கனவே காதல் உறவில் இருந்தீங்கன்னா உங்கள் காதலியை திருமணம் செஞ்சுக்கிறதுல தெளிவாக இருக்கணும். ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கு. உங்கள் துணையுடன் அன்பு அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மங்களகரமானதாக இருக்கும். மேலும் வாழ்க்கை துணையின் மூலம் சரியான வகையான பண மற்றும் சமூக நன்மையை பெறுவீங்க. பதினொன்றாம் வீட்டில் குரு சுக்கிரன் மேலும் உச்சமான சூரியன் இருக்கு. பொருளாதார நிலை சீராக இருக்கும். பல வழிகளில் பண ஆதாயம் ஏற்படும். நீங்கள் வியாபாரம் செஞ்சால் லாப நிலைகள் அதிகரிக்கும். மேலும் வேலை செய்யும் விஷயத்தில் வேலை மூலம் பணம் கிடைக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நான்காம் மற்றும் பத்தாம் வீட்டில் ராகு, செவ்வாய், புதன் மற்றும் கேது மார்பில் தொற்று அல்லது ஒருவித எரியும் உணர்வை உருவாக்குது. இந்த நேரத்தில் வானிலை மாற்றங்களால் நீங்கள் நோய்வாய்ப்படலாம். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மாலை நேரத்தில் ஒரு கோயிலுக்கு கருப்பு எள் தானம் செய்யணும். மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மே மாதத்தில் ஆரம்பமே உங்களுக்கு அனுகூலமானதாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்தை நீங்கள் முறையாக உங்கள் முன்னேற்றத்திற்கு பயன்படுத்திக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நன்மை அளிக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காண முடியும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி காண பொருளாதார ரீதியாகவும் பணம் வேணும். அதுவும் முன்னேற்றமாக தான் இருக்குது. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. உங்கள் பிள்ளைகள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். இந்த மாதம் உங்கள் வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கும். அதனால் பட்ஜெட் அமைத்து செலவுகளை மேற்கொள்ளணும். கடன்கள், வழக்குகள் மற்றும் ஆரோக்கியம் போன்றவற்றில் தற்காலிக பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரலாம். பங்குச்சந்தை மற்றும் ஊக வணிகம் மூலம் ஆதாயம் கிட்டாது போகலாம். அதில் ஈடுபடுவதை தவிர்க்கணும். பணியிடத்தில் பொறுமை காக்கணும். மேலும் பிறரை அனுசரித்து நடந்துக்கிறணும். குழு உறுப்பினர் மற்றும் குழு தலைவரிடம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். அவங்கள்ட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கணும். குறித்த நேரத்தில் உங்கள் பணிகளை முடித்து நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். தொழிலில் செய்யும் மாற்றம் நஷ்டம் அல்லது வீழ்ச்சியை ஏற்படுத்தும். அதனால் வழக்கமான நடவடிக்கையில் மட்டும் தொடரணும். மாற்றம் எதுவும் செய்ய வேணாம். தொழில் முதலீடு மூலம் நஷ்டம் ஏற்படலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் லம்பா முதலீடு செய்ய வேணாம். கூட்டு தொழில் கூட்டாளர்கள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட மாட்டாங்க. அதனால் அவர்களை சார்ந்து செயல்படாது இருப்பது நல்லது. நீங்கள் திருமணம் ஆனவர்னா உங்கள் வாழ்க்கை துணையின் தவறுகளை மன்னிச்சுக்கிறங்க. காதலர்களுக்கு இது சாதகமான பலன் தரும் மாதமாக அமையப்போகுது.
கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையும் அதன் காரணமாக மனநிறைவும் இருக்கலாம். இருவரும் சேர்ந்து குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கும். இருவரும் பரஸ்பரம் தங்களின் தரமான நேரத்தை ஒன்றாக சேர்த்து கழிப்பீங்க. ஒருவரின் வெற்றிக்கு மற்றவர் உறுதுணையாக இருப்பீங்க. பரஸ்பரம் பரிசுகளை வாங்கி தருவீங்க. உங்கள் வாழ்க்கை துணை சில குடும்ப உறுப்பினர்களை கண்டு பயப்படுவாங்க. இதனால் அவங்க மன அழுத்தத்திற்கு ஆளாக நேரலாம். அவரின் பயத்தை போக்க நீங்கள் அவருக்கு நம்பிக்கை ஊட்டணும். ஃப்ரெண்ட்ஸ், காதலில் இருந்தீங்கன்னா உங்கள் காதலில் தைரியமாக செயல்பட்டு வெற்றி பெறணும். உங்கள் துணையை நீங்கள் ஈர்க்கலாம். மாத இறுதியில் திருமணமான தம்பதிகள் சில சங்கடங்களை சந்திக்க நேரலாம். உங்கள் துணையின் தவறுகளை மன்னிப்பதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். காதலில் மகிழ்ச்சி பெற லக்ஷ்மி தேவியை வணங்கணும். திருமண உறவுல நல்லிணக்கம் காண சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்தி கொள்ள நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்களின் இந்த முயற்சி உங்களை முன்னேற்ற பாதைக்கு இட்டுட்டு போகும். இந்த மாதம் வளர்ச்சி கிட்டும் என்பதால் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக்கிறணும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் நீங்கள் அதிக வருமானம் ஈட்டுவீங்க. தொழிலில் போட்டியாளர்களை வென்று உங்கள் தொழிலில் முன்னேறி நீங்கள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்குது. அதிர்ஷ்டம் மூலம் திடீர் பணவரவு பெறுவீங்க. இந்த மாதத்தின் ரெண்டாம் பகுதியில் உங்கள் செலவுகள் அதிகரிக்குது. தொழில் கூட்டாளி மூலம் சில நஷ்டங்களை சந்திக்க நேரலாம். அதனால் கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா கவனமாக இருக்கிறது நல்லது. சில புதிய நபர்கள் உங்கள் பணத்தை முதலீடு செஞ்சு உங்களை ஏமாற்றுவதற்கு மோசமான யோசனைகளை வழங்குவாங்க. எல்லோர்ட்டையும் இருந்து வரம்புகளையும் தூரத்தையும் பராமரிக்கணும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் தொடர்புடைய கடன்கள், சட்ட பிரச்சனைகள் மற்றும் உடல்நல பிரச்சனைகள் இதுக்கெல்லாம் உங்கள் பணத்தை செலவழிக்க வாய்ப்புகள் இருக்குது. மகான்களை தவறாமல் வழிபடுவது செலவுகளை குறைச்சி உங்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். உங்கள் நிதிநிலை மேம்பட பிரகஸ்பதிக்கு பூஜை செய்யணும். இந்த மாதம் உங்கள் உத்தியோக நிலை சிறப்பாக இருக்கும் என்றாலும் நீங்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரம் பெறுவீங்க. உங்கள் உத்தியோக நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அதில் வெற்றியும் காணலாம். தெற்கு திசை உசித்தமானது உங்களுக்கு. இந்த மாதம் உங்கள் வழக்கமான நடவடிக்கைகளை மட்டும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் செய்யணும். பணியிடத்தில் ஆவணங்கள், தரவுகள் மற்றும் தகவல் தொடர்பு போன்ற விஷயங்களில் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரலாம். இதனால் உங்கள் பேருக்கும் புகழுக்கும் களங்கம் நேரலாம். குழு உறுப்பினர்களிடம் பேசையில் கவனமாக இருக்கணும். அதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். பணியிடத்தில் நீங்கள் அனைவருடன் அனுசரித்து போக வேண்டி வரும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகள் உடனான வாக்குவாதங்களை தவிர்த்திடணும். ஃப்ரெண்ட்ஸ், தொழிலை பொறுத்த மட்டுக்கும் நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். முதலீடு லம்பா பண்ண வேணாம்னு ஏற்கனவே சொன்னேன், தள்ளி போட்டுருங்க. கூட்டு தொழிலுக்கு இந்த மாதம் ஏற்றதே அல்ல. முதலீடு செய்வதன் மூலம் நீங்கள் சில பணத்தை இலக்க நேரலாம். உத்தியோகம் தொழில மேன்மை பெற அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இடுப்பு, முதுகுத்தண்டு, அடிவயிறு மற்றும் தலை தொடர்பான உடல்நல பிரச்சனைகளில் இருந்து மீள்வதற்கு இந்த மாதம் ஆதரவான காலமாக இருக்கும். நீங்கள் இந்த பகுதிகளில் சிக்கல்களை எதிர்கொண்டீங்கன்னா சிகிச்சைக்கு போகணும். விஷ்ணுவை தொடர்ந்து வழிபட்டு வர உடல்நல பிரச்சனைகள் கலைந்து உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்கன்னா சிறப்பாக கல்வி பயில்வீங்க. மாணவர்கள் இரவு நேரத்தை படிப்புக்காக பயன்படுத்துவீங்க. இது உங்கள் கல்வி வளர்ச்சிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் மேற்கொள்ளும் இரவு படிப்பு உங்களின் நினைவாற்றலை மேம்படுத்தி அதிக மதிப்பெண்களை பெற உதவிகரமாக இருக்கும். பகல் நேரத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி கவனம் செலுத்த முடியாத வகையில் கவனச்சிதறல்கள் ஜாஸ்தி இருக்கும். அதனால் இரவு நேரத்தில் படிச்சீங்கன்னா கவனம் செலுத்த முடியும், மனதை அமைதிப்படுத்தவும் முடியும். உங்கள் இலக்குகளை அடைய தியானம் மேற்கொள்ளணும். மேலும் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துவதை தவிர்த்துருங்க. ஆசிரியர்களின் ஆதரவை பெற அவர்களுடன் சுமூகமான உறவை பேணணும். கல்வியில சிறந்து விளங்க ஹயக்ரீவருக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் ரெண்டு, மூணு, ஆறு, ஏழு, பதிமூணு, பதினாலு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒம்பது மற்றும் முப்பது. அசுப தேதிகள் ஒன்று, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, இருபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டு. இதுவரை அந்த பதிவில் மிதுனராசி அன்பர்களுக்கான மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.